இன்னைக்கு நாம ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமான கருப்பு உளுந்து லட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? இதில் அதிகமான புரோட்டீன், ஃபைபர், கால்சியம், அயன் எல்லாமே அதிகமாக இருக்குது. குழந்தைங்களோட எலும்பு வளர்ச்சி, பெரியவங்களுக்கு மூட்டு வலி எல்லாத்துக்குமே ரொம்ப வந்து ஒரு பெனிஃபிட்னு கூட சொல்லலாம். இது எப்படி பண்ணலாம்னா, ஒரு கடாயில் 1 கப் அளவுக்கு கருப்பு உளுந்து இதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுங்க. நல்லா செவக்க செவக்க வறுத்தெடுக்கணும். இது ஒரு 2 மினிட்ஸ்க்காவது லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்தெடுங்க. இப்போ இது வறுப்பட்டதும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இது கூட 1/4 கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு, இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. அப்புறமா ஒரு 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, இதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கடைசியாக 3/4 கப் அளவுக்கு வெல்லம், இதில் 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா வந்து காய்ச்சி எடுங்க. இப்போ இந்த வெல்லம் நல்லா கரையட்டும். கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஆற வச்சிருந்த எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி அரைச்சி எடுக்கணும். இந்த அளவுக்கு நல்ல பவுடராக கிடைக்கணும். இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அப்புறமா நம்ம காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சிருந்த சர்க்கரை பாகு இதையும் இது கூட சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் சூடான பால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்து கடைசியாக குக்கும்பர் சீடு, அதாவது வெள்ளரி விதை, இதையும் சேர்த்து நல்லா லட்டா பிடிச்சி எடுத்தோம் அப்படின்னா உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியான லட்டு ரெடி. இது வந்து டெய்லி ஒன்று வச்சு வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய பெனிஃபிட் அப்படிங்கிறது கூடிய சீக்கிரத்துலேயே அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.